தன்மைகளிலே ஒன்று என்னவென்று சொன்னால் அன்பு. தேவன் அன்பாயிருக்கிறார். தேவன் நல்லவராக இருக்கிறார். பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக சிலுவையிலே மரித்தார். இப்ப தேவனுடைய அன்பு ஒப்பற்ற அன்பு. மனிதனுடைய அன்பு மாறி போகக்கூடிய அன்பு. ஒருவர் ஒரு நல்ல ஒரு தமிழ் பாடலை எழுதினார். அன்பு இயேசுவின் அன்பு அது மாறாதது.
சீர்காழி சீர்காழி
சீர்காழி இயேசு பிரகாசம் பாடினார். அதுல ஒவ்வொருத்தருடைய அன்பும் எப்படி இருக்கும்னு சொல்லி சொல்றார். கணவனின் அன்பு கரைந்து போய்விடும், மனைவியின் அன்பு மறைந்தே போய்விடும்.
மறைந்து போகும்.
அப்புறம்
நண்பனின்.
அது மேல தெரியல எனக்கு. என்றென்றும் மாறாதது இயேசுவின் அன்பு. மிக அருமையான ஒரு பாடல். யாரும் மனப்பாடமா உங்களுக்கு தெரிஞ்சுதான் நீங்க வந்து பாடலாம். யாராவது பாட முடியுமா? தெரியாது. சரி, அந்த மாதிரி ஒரு சிறந்த பாடலை ஆஹ், அந்த இயேசு பிரகாசம் அவர் எழுதி எழுதினார். எனக்கு அந்த பாடல் மிக பிடித்தமான ஒரு அன்பு பிடித்தது. ஆக இயேசுவின் அன்பு மாறாத அன்பு என்று சொல்லி அவர் பாடினார். இந்த காலை வேளையிலே இயேசுவின் அன்பை குறித்து தான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு உலகத்திலே மனிதர்கள் எதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள்? பணத்துக்காகவோ பதவிக்காகவோ வேறு எந்த காரியத்தை காட்டிலும் மனிதர் ஏங்குகிற காரியம் அன்புக்காக ஏங்கு ஏங்குகிறார்கள். குடும்பத்திலே கணவன் மனைவியிடத்திலே உண்மையான அன்பு இல்லை. நிறைய குடும்பத்திலே பெற்றோர் பிள்ளைகளிடத்திலே அன்பு இல்லை, உறவினரிடத்திலே அன்பு இல்லை. அன்புக்காக ஏங்குகிற மக்கள் ஏராளம் உண்டு. ஆனால் இந்த அன்பை மனிதனால் கொடுக்க முடியாது. இயேசு கிறிஸ்து மாத்திரமே அன்பு அன்பை கொடுக்கக்கூடியவர். ஆகவே தேவனுடைய அன்பின் தன்மைகள் என்ன என்பதை உங்களோடு கூட சுருக்கமாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். The nature of God's love. தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வருவதற்கு முன்பதாக அவர் எப்படி இருந்தார்? திரித்துவ தேவர்களில் ஒருவராய் இருந்தார். ஏழாவது படித்துக் கொண்டிருக்கிற என்னுடைய என்னுடைய பேரன் டெனி ஒரு நாள் என்னிடத்துல ஒரு கேள்வி கேட்டான்.
தாத்தா, பழைய ஏற்பாட்டுல கர்த்தர் கர்த்தர் என்று இருக்கிறது, புதிய ஏற்பாட்டுல இயேசு இயேசு என்று இருக்கிறது, ஏன் ஏசப்பாவை பழைய ஏற்பாட்டுல சொல்லல அப்படின்னு ஒரு அருமையான கேள்வி கேட்டான். அப்ப அவனுக்கு திரித்துவத்தை பற்றி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்ப திரித்துவ தேவன் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர், இவர்களுக்கு துவக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. உலகமெல்லாம் உண்டா உண்டாவதற்கு முன்பதாக பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூவரும் ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். பிதாவாகிய தேவன் ஒரு குறிப்பிட்ட மக்களை அவர் தெரிந்து கொண்டார். அவர் தெரிந்து கொண்ட மக்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கரத்திலே கொடுத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்துக்கு வந்தாரோ அதை செய்து முடித்தார். அந்த ரட்சிப்புக்குள்ளே வரக்கூடிய ஒரு பொறுப்பை பரிசுத்த ஆவியானவருக்கு கொடுத்தார். அப்ப இந்த பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார் மூவருக்கும் ரட்சிப்பின் திட்டத்திலே பங்கு உண்டு. ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கு மூன்று நிலைகள் உண்டு. ஒரு கட்டிடத்துல வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முதலாவது ஒரு பொறியாளர் ஒரு வீட்டை எப்படி கட்ட வேண்டும் என்று சொல்லி திட்டமிடுகிறார் வரைபடத்தின் மூலமாக. கொத்தனார் அந்த வரைபடத்தை வைத்து அந்த திட்டத்தின்படி வீட்டை கட்டுகிறார். வீட்டை கட்டிய பிறகு வீட்டுக்கு சொந்தக்காரர்கள் வீட்டுக்குள்ளே குடியேறுகிறார்கள். இதே போலதான் ரட்சிப்பின் திட்டத்திலே பிதாவாகி தேவன் ஒரு கூட்ட ஜனங்களை தெரிந்து கொள்கிறார். குமாரனாகி இயேசு கிறிஸ்துவுடைய கரத்திலே கொடுக்கிறார். யாரையெல்லாம் பிதாவாகி தேவன் இயேசுவின் கரத்திலே கொடுத்தாரோ அவர்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையிலே தம்முடைய ஜீவனை கொடுத்தார். பரிசுத்த ஆவியானவர் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களுடைய இருதயங்களை கிரியை செய்து நமக்காக செய்து முடிக்கப்பட்ட ரட்சிப்பை அவர்கள் பெற்றுக்கொண்டு அவர்கள் பரலோக ராஜ்யத்தின் புத்திரர்களாக அவர்களை கொண்டு வருகிறார். இவ்விதமாக பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ரட்சிப்பின் திட்டத்திலே பங்குண்டு. அவை முதலாவது தேவனுடைய அன்பை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, it is a chosen love, தெரிந்து கொள்ளப்பட்ட அன்பு.
ஆண்டவர் உலகத்திலே எல்லாரையும் தெரிந்து கொள்ளவில்லை. இது அநேகருக்கு விளங்குவது கிடையாது. ஏன் ஒரு கூட்ட மக்கள் மட்டும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள், மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை? அதை குறித்து நாம் கேள்வி கேட்க முடியாது. ஏன் ஆண்டவர் எல்லாத்தையும் தெரிந்துக்கலன்னு சொல்லி. ரோமர் ஒன்பதாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, தேவன் எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருக்கிறாரோ அவன் மேல் இரக்கமாயிருக்கிறார், எவன் மேல் உருக்கமாயிருக்க சித்தமாயிருக்கிறாரோ அவன் மேல் உருக்கமாயிருக்கிறார். ஆகவே ஆண்ட-, அது ஆண்டவருடைய விருப்பம். இதை நாம் கேள்வி கேட்க முடியாது. யாக்கோபை தெரிந்து கொண்டேன், ஏசாவை வெறுத்தேன் என்று சொல்கிறார். ஆக வேதாகமம் முழுவதும் நாம் பார்ப்போமானால் இந்த தெரிந்து கொள்ளப்படுதலின் உபதேசத்தை நாம் தெளிவாக நாம் அறிந்து கொள்ளலாம். அவை பிதாவாகிய தேவன் தெரிந்து கொண்டவர்களை குமாரனாகிய கிறிஸ்துவிடம் கொடுக்கிறார். மத்தேயு இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிப்போமானால் வாசிங்க.
அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார்.
ஆ, ஆண்டவர் எதற்காக ஊழியத்திற்கு வந்தார் என்றால், ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி வந்தால் அநேகரை மீட்கும் பொருளாக. அப்ப எல்லா ஜனங்களையும் மீட்கும் பொருளாக வரவில்லை, அநேக ஜனங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிங்க.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான்.
ஆ. அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார். அப்படின்னா அவர் எல்லா ஜனங்களுடைய பாவங்களையும் நீக்கி ரட்சிக்கவில்லை, தமது ஜனங்களின் பாவங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் வாசி கேட்ட வேத பகுதியிலே யோவான் சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதை மறுபடியும் வாசியுங்கள்.
என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளிலே அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாய் இருக்கிறது.
ஆ. ஆக இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்த நோக்கம் பிதாவின் சித்தத்தை செய்யும்படியாக. அப்ப பிதாவின் சித்தம் என்ன? அவருடைய ஜனங்கள் மீட்கப்பட வேண்டும். அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்றார், எனக்கு அவர் எனக்கு தந்தவர்களில் ஒன்றையும் இழந்து போகாமல் அவர்களை ரட்சிக்கும்படி அவர் வந்தார். அப்ப பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவிடத்திலே யாரையெல்லாம் ஒப்பு கொடுத்தாரோ அவர்களே ஒருவரையும் இயேசு கிறிஸ்து இழந்து போக மாட்டார். அதைதான் யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? வாசிங்க அந்த யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டுல இருந்து படிங்க.
நான் நான்
நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது.
அதுக்கு மேல. ஆ. ஆ.
நான் அவைகளை அறிந்திருக்கிறேன்.
ஆ.
அவைகள் எனக்கு பின் செல்கிறது.
ஆ.
நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். அவைகள் ஒரு காலும் கெட்டுப் போவதில்லை. ஒருவனும் அவைகளை என் கைகளிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை. அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார். அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்துக் கொள்ள ஒருவனாலும் கூடாது.
போதும். மிக தெளிவாக இயேசு கிறிஸ்து சொல்லிவிட்டார். ஆண்டவருடைய சத்தத்துக்கு யார் செவி கொடுப்பார்கள்? என் ஆடுகள். மேல சொல்றாரு, நீங்கள் என் மந்தையின் ஆடுகளாய் இராதபடியினால் விசுவாசியாமல் இருக்கிறீர்கள். ஆனால் அவருடைய மந்தையில் இருக்கிற ஆடுகள் என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. அப்ப நான் அவைகளை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னால் ஆண்டவர் சொல்றார் இல்லையா, உங்களை நான் ஒரு காலம் அறியேன். அப்ப ஒரு கூட்ட ஜனங்களை ஆண்டவர் அறிந்து அறிந்திருக்கிறார். அவர்கள் தான் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள். தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை முன்குறித்திருக்கிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாய் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். நீங்க கவனிங்க, எவர்களை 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 என்று சொல்லும் பொழுது தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களை அது குறிக்கிறதா இருக்கிறது. அப்ப இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் மக்களை குறித்து சொல்லுகிறார், நான் அவைகளுக்கு ஜீவனை கொடுத்தபடினாலே அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்ளுவதும் இல்லை. அவைகள் என் தந்தை என் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார், அவைகளை என் பிதா என் கையிலிருந்து பறித்துக் கொள்ள ஒருவனால் கூடாது. அப்படின்னா அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களை கிறிஸ்துவானவர் மீட்டுக் கொண்டதினாலே ஒரு கரத்தை இயேசு கிறிஸ்து பற்றி கொண்டிருக்கிறார், இன்னொரு கரத்தை பிதாவானவர் பற்றி கொண்டிருக்கிறார். அவருடைய கரத்திலிருந்து ஒருவனும் பறித்துக் கொள்ள முடியாது என்று சொன்னால் நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பானது இறுதியானது, அது நிலையானது, அது மாறாதது. இந்த அன்பு தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய தெரிந்து கொள்ளப்பட்ட அன்பு. மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, எல்லாரும் ஆண்டவரிடத்திலே வரமாட்டார்கள், எல்லாரும் ரட்சிக்கப்பட மாட்டார்கள். அங்க அவர்களை பற்றி என்ன சொல்லியிருக்குது? அக்கிரம செய்கைக்காரர்கள், சபிக்கப்பட்டவர்கள், பிசாசினால் உண்டானவர்கள். ஆனா இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க? ஆண்டவரே உம்முடைய நாமத்தினால நாங்க தீர்க்க தரிசனம் உரைத்தோம், பிசாசை துரத்தினோம், அற்புதங்களை செய்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஆண்டவர் அவர்களை பார்த்து என்ன சொல்றாரு? அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள், உங்களை நான் அறியேன்.
அப்ப தெரிந்து கொள்ளப்படாத மக்களால் அற்புதங்களையும் அடையாளங்களையும் தீர்க்கதரிசனங்களும் உரைக்க முடியும். ஆனால் அது யாரால் அவர் உண்டானார்கள் என்று சொல்கிறது? பிசாசினால் உண்டானவர்கள் சொல்லப்படுதுன்னா எவ்வளவு பயங்கரமான காரியம். அப்ப இத தெரிந்து கொள்ளப்பட்ட அன்பு நிமித்தமாக தான் நம்முடைய ரட்சிப்பானது பாதுகாப்பானதாக இருக்கிறது. அவருடைய கரத்திலே நாம் இருக்கிறோம். இரண்டாவது, தேவனுடைய அன்பு மாறாத அன்பு, அன்சேஞ்சிங் லவ். எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிங்க.
பூர்வ காலம் முதல்.
முப்பத்தொன்னு மூணு.
பூர்வகாலம் முதல் கர்த்தர் எனக்கு தகப்பனானார் என்பாய். ஆம், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன்.
கரெக்ட் கரெக்ட். அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், காருண்ய காருண்யத்தினால் உன்னை இழுத்துக் கொள்ளுவேன் என்று சொல்கிறார். அப்ப ஆண் the love of God is an everlasting love. நித்திய நித்திய காலமான ஒரு அன்பு. அந்த அன்பினால்தான் உன்னை நான் இழுத்துக் கொள்ளுவேன் என்று சொல்கிறார். அப்படின்னா எந்த மனிதனும் தானாக ஆண்டவர்கிட்ட போக முடியாது. ஏன் தானாக போக முடியாது? அவன் அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்து போயிருக்கிறபடினாலே தேவனுடைய வார்த்தையை அவன் கேட்க முடியாது. ஏன்னா ஆண்டவருடைய மந்தையில் இராத ஆடுகளாய் இருக்கிறபடினாலே அவனால் தேவனுடைய வார்த்தை கேட்க முடியாது. எனவே ஆண்டவர் யாரை தெரிந்தாரோ அவர்களை என்ன செய்கிறார்? இழுத்துக் கொள்ளுகிறார். ஒருவனை என் பிதாவானவர் இழுத்துக் கொள்ளாவிட்டால் ஒருவனும் என்னிடத்தில் வரமாட்டான். Unless and until God draw his elect, he cannot come by himself. அப்ப drawing power, இழுத்துக் கொள்ளுகிற ஒரு அன்பு. சிலர் சொல்லுவாங்க, நீங்க ஒரு மீட்டிங்ல பாத்தீங்கன்னா, நீங்க வா, நீ வா, நீ ஏற்றுக்கொள், ஆண்டவர் ஏற்றுக்கொள். அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆவியானவர் ஒரு மனிதனுடைய இருதயத்திலே கிரியை செய்து இழுத்துக் கொள்ளாவிட்டால் அவன் தேவனிடத்திலே வரவே மாட்டான். ஆகவே தேவனுடைய அன்பு தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு அன்பு. இரண்டாவது, தேவனுடைய அன்பு மாறாத அன்பு. மல்கியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் சொல்றாரு, நான் கர்த்தர், நான் மாறாதவர், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? அப்ப தேவன் தேவனுடைய அன்பு மாறாத அன்பாய் இருக்கிறபடினாலே எந்த ஒரு மனிதனும் ஆண்டவரை விட்டு போக மாட்டான். தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன். நீங்க நினைக்கலாம், ஒருவேளை சரி அப்ப ஒரு ஞானஸ்நானம் எடுத்து சர்ச்சுக்கு வரான், ஆனாலும் அவன் பாவம் செஞ்சிட்டு இருக்கிறான், ஆண்டவர்கிட்ட தூரமா போறான் அப்படின்னு சொன்னா அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனா உண்மையாகவே தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன் தேவனை விட்டு சற்று தூரமாய் போனாலும் அவன் திரும்ப வந்து விடுவான். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறது போல, ஒரு பன்றி சாக்கடையில விழுந்துருச்சுன்னா அது சுகமா அதை விட்டு வெளியவே வராது. ஏன்னா அதுக்கு அதையே நேசிக்குது, அதிலேயே குடியிருக்குது. ஆனா ஒரு வெள்ளாடு ஒரு சாக்கடையில விழுந்துருச்சுன்னா அது உடனே மேலே ஏறி வந்துடும். ஏன்னா அது அதனுடைய இடம் அல்ல. அதே போலதான் தேவனுடைய பிள்ளைகள் தவறு செய்து பாவம் செய்தாலும் ஆவியானவர் கண்டித்து உணர்த்தி அவர்களை மீண்டுமாக இழுத்துக் கொள்வார். அவர்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை இழக்க மாட்டார்கள். ரட்சிப்பு நித்தியமானது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல ரோமர் ஒன்பது பதிமூணுல நாம் ஏற்கனவே பார்த்தோம். படிங்க, ரோமர் ஒன்பது பதிமூணு.
அப்படியே யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்று எழுதியிருக்கிறது.
ஆ, சரி. அதே போல யோவான் பத்து பத்து பதினொன்னு படிங்க.
நீதியுண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், இரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது.
யோவான் பத்து பத்து.
நானே நல்ல மேய்ப்பன்.
ஆ, நானே
நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான்.
பத்தாம் வசனம்.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
நான் அவைகளுக்கு ஜீவன் உண்டாக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். அப்ப ஆண்டவர் நமக்கு பரிபூர்ணமான ஜீவனை கொடுக்கிறார் என்றால் அது என்ன ஜீவன்? நித்திய ஜீவன். அப்ப ஆண்டவருடைய ஆ, தன்மை, அவருடைய ஜீவன் நமக்குள்ள இருக்கிறதுனால ஒருவனும் அதை பறித்து கொள்ள முடியாது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவேதான் ஆண்டவருடைய அன்பு மாறாத ஒரு அன்பு. ஆண்டவர் ஒரு நாளும் மாற்றிக்கொள்ள மாட்டார். ஆனால் அவருடைய பிள்ளைகளை கண்டித்து சிக்ஷித்து அவர் இழுத்துக் கொள்வாரே தவிர ஒருவரையும் ஆண்டவர் கைவிட மாட்டார். நீங்கள் உண்மையாகவே அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களாய் இருப்பீர்களானால், ஆண்டவருடைய அன்பை பெற்றிருப்பீர்களானால், அந்த மாறாத அந்த அன்பை நீங்கள் பெற்றிருப்பீர்களானால் கடைசி வரை உங்களை ஆண்டவர் வழிநடத்துவார். அதான் யூதா கடைசி ரெண்டு வசனத்துல என்ன வாசிக்கிறோம்? வழுவாதபடி உங்களை காக்கவும் மிகுந்த மகிழ்ச்சியோட மாசற்றவர்களாக தம்முடைய சன்னிதானம் நிறுத்தவும் அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது தேவனுடைய அன்பை பார்க்கும்போது தேவனுடைய அன்பு நித்தியமாக செய்து முடிக்கப்பட்ட அன்பு, நித்திய மீட்பை செய்து முடிக்கப்பட்ட அன்பு. அவருடைய அன்பு நிமித்தமாக அவர் செய்த காரியங்கள்லாம் நித்தியமானது. யோவான் பத்தொன்பது இருபத்தெட்டை படிக்கும்போது இயேசு கிறிஸ்து சிலுவையில என்ன சொன்னாரு?
அதன் பின்பு முடிந்தது என்று.
எல்லாம் முடிந்தது. அவர் செய்த கிரியைகள் எல்லாம் முடிந்தது. அப்ப இயேசு கிறிஸ்துவுடைய கல்வாரி சிலுவை மரணமானது அவருடைய பிள்ளைகளுக்காக அவர் எதற்காக வந்தாரோ அதை முழுவதுமாக செய்து முடித்து விட்டார். It is a finished work of God. இந்த அவர் நமக்காக மரித்ததுனால ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதுல இந்த வெளியேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நமக்காக அவர் கிரயம் செலுத்தினதாலே நாம மீட்கப்பட்டு விட்டோம். இப்ப மீட்கப்படுதல் என்றால் என்ன? இப்ப யாருக்காவது பணம் தேவையா இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுடைய நகையை கொண்டு போய் பேங்க்ல வைக்கிறீங்க. பேங்க்ல வச்சுட்டு மறுபடியும் ஒரு குறிப்பிட்ட சமயம் வரும்போது அந்த வச்ச நகையை மீட்கிறீங்க. எவ்வளவு பணத்துக்கு வச்சீங்களோ அந்த பணத்தை கிரயம் செலுத்தி அதை மீட்டுக் கொள்ளுகிறீர்கள். இன்னொரு உதாரணம் சொல்றேன். ஆஹ், ஆஹ், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த உடனே முதல்ல ஒரு ஒரு காரியத்தை செய்தாங்க. யாரு? ஸ்டாலின் ஒரு காரியத்தை செய்தார். என்ன செய்தாரு? அதாவது சிறுபான்மையோருடைய கடனை எல்லாம் அல்ல, சிறு விவசாயியுடைய கடனை எல்லாம் தள்ளுபடி செய்துட்டார்.
ஐந்து
அப்ப அவங்க வாங்கிய கடனை அரசாங்கம் செலுத்தி விட்டது.
கரையும்.
அப்ப யாருக்காக அரசாங்கம் கிரயம் செலுத்தினதோ அத்தனை பேரும் விடுதலை ஆகிறார்கள். அந்த கடன்ல இருந்து விடுதலை ஆகிறாங்க இல்லையா? ஒருத்தர் கூட அதுல பாக்கி இருக்காது. அதே சமயத்துல மற்ற பெரிய விசுவ விவசாயிகளுக்காக அவர், அஹ், அரசாங்கம் கடனை செலுத்தவில்லை. குறிப்பிட்ட மக்களுக்காக அந்த கடனை செலுத்தியது. அதே மாதிரிதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யாருக்காக மரித்து கிரயம் செலுத்தினாரோ அந்த கிரயம் செலுத்தப்பட்ட அனைவரும் மீட்கப்படுவார்கள். அதுதான் மீட்பு என்று பார்க்கிறோம். இந்த மீட்பு எப்படிப்பட்ட மீட்பு? எபிரேயர் ஒன்பது பனிரெண்டு.
வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்.
ஆ, ஆ, பழங்க பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒவ்வொரு முறையும் மனிதன் பாவம் செய்யும் போது பலி செலுத்த வேண்டியதா இருந்தது. வருடந்தோறும் அவர் பலி செலுத்த வேண்டியதா இருந்தது. சின்ன பாவத்தை செய்தாலும் பெரிய பாவம், எந்த பாவம் செய்தாலும் அப்பப்போ பலி செலுத்தணும். அது நித்தியமான மீட்பு அல்ல. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அவர் மரித்து தம்முடைய ஜீவனை கொடுத்து ரத்தம் சிந்தினதுனால நமக்கு நித்தியமான மீட்பை உண்டு பண்ணினார்.
அதுதான் சொல்ற சகோதரி ரெபேக்கா சாட்சி சொன்னாங்க இல்லையா? எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம், அதை படிங்க.
இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆ, இயேசு கிறிஸ்து ஒரே தரம் பலியிடப்பட்டதுனால நாம பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். We have been sanctified by the blood of Jesus Christ. இந்த பரிசுத்தமாகுதல் நித்தியமானது. நமக்கு பதிலாக அவர் நம்முடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டதுனால, நமக்கு பதிலாளாக அவர் சிலுவையிலே மரித்ததுனால நாம நித்திய மீட்பை மாத்திரமல்ல, நித்தியமான பரிசுத்தத்தை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அதான் ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை சொல்லுகிறது, அவரே நமக்கு நித்திய, அதை வாசிங்க அந்த வசனத்தை.
அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார்.
அவரே ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். அப்படின்னா நமக்காக, நமக்கு பதிலாளாக அவர் சிலுவையிலே மரித்ததுனால அந்த மீட்பை, அந்த பரிசுத்தத்தை, அந்த ஞானத்தை தேவன் நமக்கு கொடுத்தார். அதுதான் ஆண்டவர் செய்து முடித்த நித்தியமான ஒரு மீட்பின் அன்பு. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தையும் வாசித்து பார்த்தீர்களானால், it is a substitutionary death. பதிலாளாக மரித்தார். படிங்க.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
ஆ, நாம நீதியை பெற்றுக்கொள்ளும்படி அல்லது நாம் நீதிமான்களாக்கப்படும்படி அவர் நமக்காக பாவமானார். அப்ப அவர் நமக்காக நம்முடைய இடத்தை அவர் எடுத்துக்கொண்டபடினாலே அவருடைய நீதியை நமக்கு கொடுத்தார். நாம் நீதிமான்களாக்கப்பட்டோம். அப்ப எந்த ஒரு மனிதனும் கிரியையினாலே நீதிமானாக்கப்பட முடியாது. நியாயப்பிரமாணத்தினாலே ஒரு மனிதன் நீதிமானாக்கப்பட முடியாது. ஆனால் கிருபையினாலே மாத்திரம் நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். இன்றைக்கு ரோம ரோமன் கத்தோலிக்க மார்க்கம் என்ன சொல்கிறது? ஒரு மனிதன் நீதிமானாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் கிரியை செய்ய வேண்டும், அதற்கு நிறைய காரியங்களை செய்ய வேண்டும். ஆக மற்ற மார்க்கத்துக்கும் அதற்கும் வித்தியாசம் கிடையாது. அதனால கிரியையினால ஒரு மனிதன் ஒரு நாள் ரட்சிக்கப்பட முடியாது. வெளிப்படுத்தல் ஐந்து ஒன்பதுல வாசிக்கிறோம், அவருடைய ரத்தத்தினாலே மாத்திரம்தான் அந்த நித்திய மீட்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தையும் வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் ஐந்து.
விலையெடுத்தால் கொல்லப்பட்டீர்கள்.
விலையெடுத்துக் கொள்ளப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்குரியவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
ஆ, நாம கிரயத்திற்கு கொல்லப்பட்டபடினாலே நாம நமக்கு சொந்தமானவர்கள் அல்ல, ஆண்டவருக்கு சொந்தமானவர்கள். அப்ப நாம என்ன செய்யணும்னு சொன்னா, ஆவியினாலும் சரீரத்தினாலும் தேவனுக்கு மகிமையாய் வாழ வேண்டும். அப்ப ஆண்டவருடைய அன்பு தெரிந்து கொள்ளப்பட்ட அன்பு, ஆண்டவருடைய அன்பு மாறாத அன்பு, ஆண்டவருடைய அன்பு மீட்பின் நித்திய அன்பு. அப்படிப்பட்ட நித்திய அன்பினாலே நம்மை மீட்டுக் கொண்டபடினாலே நாம் என்ன செய்யணும்னா அவருக்கு மகிமையை கனத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்ப கிறிஸ்தவர்களாகிய நாம் எதற்காக ஆண்டவர் தெரிந்து கொண்டார் என்றால், அவருடைய சித்தத்தை செய்யவும் அவருக்கு பிரியமாய் இருக்கவும் அவருக்கு மகிமையும் கனத்தையும் செ-, கொண்டு வரும்படியாகத்தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்தில் என்ன வாசிக்கிறோம்? நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக செய்ய வேண்டும். அப்ப நம்முடைய வாழ்கிற வாழ்க்கை, நாம் செய்கிற வேலை, நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் தேவனுக்கு மகிமையை கனத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆக எவ்வளவு பெரிய அன்பு பார்த்தீர்களா? ஆண்டவருடைய அன்பு எவ்வளவு பெரிய கிருபை பார்த்தீர்களா? எவ்வளவு பெரிய தயவு பார்த்தீர்களா? ஆகவே அந்த அன்புக்கு நாம் பாத்திரவான்களாக நடந்து கொள்ள தேவனாய கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.